டேய் பங்கு, என் லவ்வுக்கு இடையூறு இருந்தா என் ஆளோட அப்பனை கரெக்ட் பண்ணிட்டேன்டா.
சீ, அப்பனை கரெக்ட் பண்ணிட்டேங்கிற, அப்போ உன் ஆளோட நிலைமை?
அதே மாதிரி கல்யாணம் முடிஞ்ச கையோட தனியா போயிடலான்னு இருக்கேன்டா பங்கு.
ஏமாங்க வீட்டை கட்டின உடனே தனியா போறேங்கிற, பாலை நான் வேணா காய்ச்சிட்டா?
நான் மூதேவி, அவளையும் கூட்டி தான்டா போறேன் நானு.
ஆமா, இப்போ உன் ஆளு எவ்வளவு சம்பாதிக்கிறான்னு நீ தனி கொடுத்துன்னு போறேங்கிற?
டேய் பங்கு, மாசம் 4 லட்சம் ரூபா சம்பாதிக்கிறா.
உன் வாயில மட்டி மாடி அரிச்சான். இதுக்கப்புறம் சந்தோஷம் செத்து போயிரு, நிம்மதி 10 தெரு தாண்டி போயிரும். டேய்
நீ என்னடா சொல்ற?
இதோ ரமேஷ் பொண்டாட்டி 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கினேன், 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்குற சுரேஷ் எழுதுருவோம்ல, இந்த இங்கிட்டு திவாகர் பொண்டாட்டி 3 லட்ச ரூபா சம்பளம் வாங்கினான், 5 லட்ச ரூபா சம்பளம் வாங்குற மனோகர் எழுத்துருவோம்ல, அடுத்து உனக்கு வர போற பொண்டாட்டி 4 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான்னு சொல்ற, நீயே புரிஞ்சுக்கப்பா.
டேய் பங்கு, இந்த நிமிஷத்துல இருந்து அவளுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லடா. Let's breakup.
ஒரு வெள்ளரிக்கா விக்கிறவன் வீடு தங்கு வாடா, இவ வெள்ளக்கார கூட வந்தா விட்டு ஓடு வாடா. பாத்துக்க,
One week later.
உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அடுத்த வாரம் எனக்கு கல்யாணம்,
No, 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 no.
மறக்காம வந்துருப்பாங்க.
டேய் நீ நல்லா இருப்பியாடா, நாசமா போயிடுடா. டேய் என்னையவே நம்ப வச்சு எவ்வளவு உஷார் பண்ணிட்டீலடா நீ. நீ நாசமா தான்டா போவாரு.
கிறுக்கு பயலே கிறுக்கு பயலே செய்தி கேளடா, நீ கிறுக்கடா இருந்தனால எனக்கு வாழ்வுதானடா, வாழ்வுதானடா.
என்ன என்ன கனவு கண்டாயோ சாமி, வாழ்க்கை.